இன்றைய செய்தியில் முக்கியமான செய்திகளுடைய தலைப்புகள்: கனடா விமானங்களுக்கு 50% வரி, ட்ரம்ப் எச்சரிக்கை. அடுத்த செய்தியாக நாங்கள் பார்க்க இருப்பது 60% பஸ் சாரதிகள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நடுவானில் வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறங்கிய விமானம். அதனை அடுத்து நாங்கள் இன்றைய செய்தி தொகுப்பில் பார்க்கவிருக்கும் அடுத்த செய்தியாக, தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் கடும் நெருக்கடியில் என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும். அதனைத் தொடர்ந்து யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்திகள் விரிவுபடுத்தப்படும் என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் விரிவாக இன்றைய செய்தி பிரிவில் பார்க்கலாம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான தீர்ப்பு ஒத்திவைப்பு என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதையும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். கியூபாவுக்கு எண்ணெய் வழங்கும் நாடுகளுக்கு புதிய வரிகள் ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும். கொழும்பில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் என்ற செய்தியையும் நாங்கள் இன்று விரிவாக பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து சிவில் பாதுகாப்பு படையினில் 15,000 பேர் தொடர்பில் எடுக்கப்படும் தீர்மானம் என்ற முக்கியமான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாக இருக்கிறது. இது இன்றைய தினம் நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. விரிவான செய்திகளை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். 78வது சுதந்திர தின விழா இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற துணைப்பொருளின் கீழ் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுதந்திர தின பேரணிக்காக முன்னதாய் ஒத்திகை நடவடிக்கைகள் இன்று முதல் எதிர்வரும் 2ஆம் தேதி வரை கொழும்பில் நடைபெறும் என பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கொந்தா குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றையும் நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் நாடான கியூபாவுக்கு எதிராக அழுத்தங்களை தீவிரப்படுத்தும் ஒரு நடவடிக்கையாக அத்தீவுக்கு எண்ணெய் விநியோகம் செய்யும் நாடுகள் மீது புதிய வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்திருக்கிறார். தேசிய அவசரகால பிரகடனத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிறைவேற்று அதிகார உத்தரவின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட இந்த நடவடிக்கையானது எவ்வித வரி வீதங்களையோ அல்லது எந்த நாடுகளின் பொருட்கள் அமெரிக்க வரிகளை எதிர்கொள்ளக்கூடும் என்ற விவரங்களையோ பேரிட்டு குறிப்பிடவில்லை. இம்மாதம் முற்பகுதியில் இடம்பெற்ற கடுமையான தாக்குதல் நடவடிக்கை ஒன்றின் போது பதவி நீக்கம் செய்யப்பட்ட வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோவை அமெரிக்க ராணுவம் கைப்பற்றிய சம்பவத்தினால் உத்வேகம் அடைந்துள்ள ட்ரம்ப் கியூபாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது குறித்தும் அதன் தலைமையகத்துக்கு அழுத்தம் கொடுப்பது குறித்தும் தொடர்ந்தும் பேசி வருகிறார். ஒரு காலத்தில் கியூபாவுக்கு பிரதானமான எண்ணெய் விநியோகம் செய்த நாடான வெனிசுலா அண்மை காலமாக கியூபாவுக்கு எண்ணெயோ அல்லது பணமோ அனுப்பவில்லை என குறிப்பிட்ட ட்ரம்ப் கியூபா வெகு விரைவில் வீழ்ச்சி அடையும் என அவர் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலம் முழுவதும் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களை ஒரு வெளியுறவு கொள்கை ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறார். கம்யூனிஸ்ட் ஆட்சி நடைபெறும் கியூபா அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள வேண்டும் என ட்ரம்ப் பரிந்துரைத்த நிலையில் கியூபா மீது ஒப்பந்தம் ஒன்றை திணிப்பதற்கும் அமெரிக்காவுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என கியூபா ஜனாதிபதி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கைவானா வங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை வலுவிழக்க செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மீதான உத்தரவை அறிவிப்பதை மேன்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் 3ஆம் தேதி ஒத்திவைத்திருக்கிறது. குறித்த உத்தரவானது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோஹித அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாத்தினால் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த வழக்கு தொடர்பான உத்தரவு தயாராக இல்லை என மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் அறிவித்திருந்தார். அதற்கமைய இந்த உத்தரவு எதிர்வரும் 3ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதியரசர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த உத்தரவை தயார் செய்ய முடியுமாயின் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவித்த நீதிபதி அவ்வாறு நிகழுமாயின் அது குறித்த தரப்பினருக்கு அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அதே நிலையில் புதிய விமான சேவைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் என்ற வகையில் நாட்டினுடைய அபிவிருத்தியை எந்த தடைகளும் இல்லாமல் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி வேலைகள் முடிவுறும் தருவாயில் உள்ள நிலையில் அடுத்த கட்ட செயல்பாடுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். கடந்த அரசாங்கத்தில் குறித்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டாலும் முழுமையான விமான நிலையமாக மாற்றம் பெறாத நிலையில் எமது அரசாங்கம் அதனை முழு வீச்சில் செயல்படுத்தி வருகிறது. நாட்டில் பொருளாதார வளர்ச்சிக்கு யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் காத்திரமான பங்களிப்பை மேற்கொள்ளும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. யாழ்ப்பாண விமான நிலையத்தின் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பிலும் விமான சேவைகள் நிறுவனங்களுடன் கலந்துரையாடி வருகின்ற நிலையில் சேவைகளை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். காங்கேசன் துறைமுக அபிவிருத்தி பணிகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம். அதேவேளை மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தியையும் மேற்கொள்வதற்காக சுமார் 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் மயிலிட்டி துறைமுகம் விடுவிக்கப்பட்டாலும் அதனுடைய அபிவிருத்தி பணிகள் இடைநடுவில் விடப்பட்ட நிலையில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை மேற்கொள்வதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளார். அதேபோல யாழ் கொழும்பு துறை இறங்கு துறைமுகம் மற்றும் குறிக்கட்டுவான் துறை அபிவிருத்திகள் இந்த வருட இறுதிக்குள் முடிந்துவிடும். எமது அரசாங்கம் நாட்டில் வாழுகின்ற சகல இன மத மக்களையும் இணைத்துக் கொண்டு புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு அரசாங்கமாக ஆட்சிக்கு வந்தது யாரும் அறிந்த விடயம். எமது அரசாங்கத்தின் பயணத்தை தடுத்து நிறுத்தலாம் என சிலர் நினைக்கிறார்கள். காரணம், கடந்த காலங்களைப் போல் திருடர் யுகம் ஒன்றை மீண்டும் கொண்டு வருவதற்காக துடிக்கிறார்கள். இந்த நாட்டை மீண்டும் ஒரு அழிவு பாதைக்கு இட்டுச் செல்ல இன்னும் சிலர் இனவாதத்தை கையில் எடுக்கிறார்கள். அது அவர்களின் அரசியல் இருப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இழந்து போன அரசியலை மீண்டும் புத்துயிர்படுத்துவதற்குமே. ஆகவே வடக்கு மக்களுக்கு தெளிவான ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எமது அரசாங்கம் மக்களின் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யும் ஒரு அரசாங்கமே செயல்படும். அதேவேளை அபிவிருத்தி பணிகளையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் என அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை மின்சார சபை மறுசீரமைக்கும் நடவடிக்கையின் போது தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாக நாம் இந்த நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த ஊழியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் 27ஆம் திகதி, இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி இரு திகதிகள் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் இத்திகதிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகாததால் பிப்ரவரி 1ஆம் திகதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை தவறிப்போகும் அறிகுறிகள் தென்படுவதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்குள் உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கும் அவர்கள் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்தி மின்சார சபையை கலைப்பதற்கான திகதியை உடனடியாக அறிவிக்குமாறு வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது நிதி மற்றும் சொத்து ரீதியான பாதிப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை இழத்தல், அவற்றுக்கான விசா மற்றும் சட்ட ஆவணங்கள் காலம் முடிவடைதல், வீட்டு வசதி மற்றும் வதிவிட பிரச்சினைகள், உடல்நல பாதிப்புகள் மற்றும் நிறுவன ரீதியான முன்னேற்றம் தடைப்படுதல் போன்ற சிக்கல்களை எதிர்நோக்கி இருக்கின்றனர். அத்துடன் நிறுவனத்திற்குள் அவர்களை மன உளைச்சலுக்கும் புறக்கணிப்புக்கும் உள்ளாகியுள்ளதால் அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். சிவில் பாதுகாப்பு படையினர் சுமார் 5000 பேரை வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு விடுவிக்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். சிவில் பாதுகாப்பு படை தலைமையகத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கிறார். போலீஸ் துறைக்கு சிவில் பாதுகாப்பு படையிலிருந்து சுமார் 10,000 பேரை இணைத்துக் கொள்ளவும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். இதன் மூலம் பொதுமக்கள் பாதுகாப்பை மேலும் உறுதிப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். மேலும் சிவில் பாதுகாப்பு படையின் வினைத்திறனை அதிகரிப்பதற்கும் தேவையான வசதிகள், உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி, பயிற்சி திட்டங்கள் மற்றும் மனிதவள முகாமைத்துவம் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். குவைத்தில் இருந்து டெல்லி நோக்கி பயணித்த இண்டிகோ விமானம் வெடிகுண்டு மிரட்டலால் அகமதாபாத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் 180 பயணிகள் உள்ளிட்ட மொத்தம் 186 பேர் இருந்தனர். விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது கழிவறையில் இருந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எழுதப்பட்ட மிரட்டல் குறிப்பை விமான ஊழியர்கள் கண்டெடுத்தனர். அதில் விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாகவும் விமானம் கடத்தப்படும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி விமானி அகமதாபாத் விமான கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு அங்குள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை அவசரமாக தரையிறக்கினார். விமானம் தரையிறங்கியதும் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மோப்ப நாய்ப்படை உதவியுடன் விமானம் முழுமையாக சோதனை செய்யப்பட்டது. சோதனையின் முடிவில் சந்தேகத்துக்குரிய பொருட்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் போலி மிரட்டல் என்றும் தெரிய வந்திருக்கிறது. பயணிகள் மாற்று விமானம் மூலம் டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சாரதிகளில் சுமார் 60% கடுமையான போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகி உள்ளதாக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். கண்டி மாவட்டத்தில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி தொடர்பான விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டில் 2700 வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளன.
அதில் 2700 பேர் உயிரிழந்துள்ளதாக அவர்கள் கூறினர். அவர்களில் 2000 பேர் பாதசாரிகள், மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர்கள் என்றும் உயிரிழந்தவர்களில் 53% ஆண்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த விபத்துகளில் சுமார் 50% சாரதிகளே காரணம் எனவும் தெரிவித்திருக்கிறார். அவர்களில் பெரும்பாலானோர் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். போதைப் பொருள் பயன்படுத்தும் தமது சாரதிகள் குறித்து பஸ் சங்கங்கள் அதிகளவில் தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர்களில் 60% போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாகவும் அவர்கள் கூறினார். நாங்கள் நடமாடும் ஆய்வுகளை பயன்படுத்தி பெஸ்டியன் மாவட்டத்தில் சுமார் 53 பஸ்களை பரிசோதித்தோம். அங்கு 10 சாரதிகள் போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தனர். இதன் மூலம் சாரதிகள் சுமார் 16% போதைப்பொருள் பயன்படுத்துவது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாகும். பரிசோதனை நடத்தப்பட்ட மறுநாள் ஏராளமான சாரதிகள் பணிக்கு சமூகம் அளிக்காததன் மூலம் அதனை நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அவர்கள் நிச்சயமாக போதைப்பொருள் பயன்படுத்துபவர்கள். அதனால் அன்றைய தினம் சோதனைக்கு அஞ்சி பணிக்கு வரவில்லை என அமைச்சர் விவரித்தார். மேலும் அவர் கூறுகையில், இதுவே தற்போதைய நிலைமை. இவர்கள் சிகிச்சை பெற விரும்புவோருக்கு நாம் சிகிச்சை அளிப்போம். ஆனால் அடாவடித்தனமாக செயற்பட இடமளிக்கப் போவதில்லை. தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுப்போம். இனிவரும் காலங்களில் கனரக சாரதி அனுமதி பத்திரம் இருந்தாலும் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட அனுமதிக்கப்பட மாட்டாது. பயிற்சியின் பின்னரே விசேட அனுமதி பத்திரம் வழங்கப்படும். அத்தகையவர்களுக்கு மாத்திரமே மீண்டும் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட முடியும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா கனடா இடையே வர்த்தக போர் இருந்து வருகிறது. இதற்கிடையே சீனாவுடன் கனடா வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அந்த நாடு மீது 100% வரி விதிப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவில் விற்கப்படும் கனடா விமானத்திற்கு 50% வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த கல்ப்ஸ்ட்ரீம் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் ஜெட் விமானங்களுக்கு சான்றளிக்க கனடா மறுத்ததுக்கு பதிலடியாக இந்த வரி நடவடிக்கை எடுக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் அனைத்து கனடா விமானங்களுக்கும் சான்றிதழை அமெரிக்கா ரத்து செய்யும் என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் மேற்கு கனடாவில் எண்ணெய் வளம் மிக்க ஆல்பர்டா மாகாணத்தில் உள்ள பிரிவினவாத குழுவிற்கும் அமெரிக்கா அதிகாரிகளுக்கும் இடையே ரகசிய சந்திப்பு நடந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனையடுத்து கனடா பிரதமர் மார்க் கார்னி கூறும்போது, கனடாவின் இறையாண்மையை அமெரிக்கா மதிக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார்.